அனைவருக்கும் வணக்கம். சிறகு பிள்ளையார் தாலி இப்போ நிறைய ரீஸ்டாக் பண்ணியாச்சுங்க. நிறைய பேருக்கு அக்கா மாங்கல்யம் இருக்கா இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய டைம் வந்து நம்ம அவுட் ஆஃப் ஸ்டாக்லேயே இருக்கும். நிறைய out of stock out of சொல்லிகிட்டே இருக்கும். அப்பப்போ வரும், அப்பப்போ ஸ்டாக் அவுட் ஆகும். ஸோ நிறைய பேர் கேட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமான வீடியோ தான் இது. யாரெல்லாம் சிறகு பிள்ளையார் தாலி வேணும்னு கேட்டிருந்தீங்களோ இப்போ ஸ்டாக் வந்துருச்சுங்க ஃபுல்லாக. வேணுன்றவங்க இப்போ இமீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். திரும்ப உடனேலாம் ஸ்டாக் அவுட்லாம் ஆகாது. நிறைய ஸ்டாக் பண்ணியாச்சு, வேணுங்கிற அளவுக்கு ஸ்டாக் பண்ணியாச்சு. இந்த ஸ்டாக் தீரதுக்கு முன்னாடியே திரும்ப ரீஸ்டாக்கும் பண்ணிப்போம். ஸோ அதனால் வந்து ஸ்டாக் அவுட்லாம் ஆகாது. இமீடியட்டாக புக் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம், பொறுமையாக நிதானமாக புக் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட மாங்கல்யம் எப்பயுமே அவைலபிள் இருக்கும். சிறகு பிள்ளையார் தாலி இனிமேல் ஸ்டாக் அவுட் ஆகாது, எப்பயுமே அவைலபிள் இருக்கும். ரீசெல்லர்ஸ்க்கும் அவைலபிள் இருக்குது, கஸ்டமருக்கும் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? எவ்வளோ பீசஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த விஷயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு தேவைப்பட நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் வாசநாய்க்கு இருக்க நேர் ஆப்போசிட்டில் மூணாவது கடையாக இருக்குங்க. நியர்பை இருக்கவங்க நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்டன்ஸில் இருக்கவங்க ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தினந்தோறும் லைவ் ப்ரோக்ராம் நடக்கும். அதில் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த ஆஃபர்ஸில் நீங்களும் ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.